வணக்கம். என்னோட பெயர் we. Badrinath. Bharatiya Janata கட்சியின் மாவட்ட உள்ளாட்சி மேம்பாட்டு பிரிவு தலைவராக பணிபுரிந்து வருகிறேன்.
இப்போ எதுக்காக நான் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறீங்க? என்ன காரணத்துக்காக மனு கொடுக்க வந்திருக்கிறீங்க?
சார், சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா WhatsApp குரூப்பில் ஆர் வெங்கடேசன் சொல்லிட்டு ஒருத்தர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கேவலப்படுத்துகிற மாதிரி பல பதிவுகள் கடந்த 6 மாதங்களாக பதிவிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப கொச்சையான பதிவுகளை ஒன்று கூட போட ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு முன்னாடி நாங்கள் 2-3 தடவை ஃபோன் பண்ணி பேசினோம், இந்த மாதிரி பதிவுகள்லாம் பண்ண வேண்டாம், அப்புறம் வந்து சரி வராது, நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னார். அவர் இக்னோர் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து திருப்பி திருப்பி அதே மாதிரி பண்ணிட்டு பெண்களை சம்மந்தப்படுத்தி நம்ம எவ்வளோ மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்களை வந்து நம்ம அவ்வளவு மதிப்பு மரியாதை வச்சிருக்காரு. கொரோனா சமயத்தில் 100 கோடி மக்களுக்கு கொரோனா ஊசி வாங்கி கொடுத்து உயிரை காப்பாற்றின ஒரு பாரத பிரதமர் மோடியை வந்து இப்படி தான் கொச்சைப்படுத்தணும்னு ஒரு எல்லை இல்லாமல் பெண்களோட மையப்படுத்தி அவர் வந்து அவதூறாக பொய்யான தகவலை WhatsAppல் பதிவிட்டிருக்கிறாரு.
இந்த WhatsApp பதிவுன்னு சொல்றீங்களா, கடந்த 6 மாசமா போட்டுக்கிறான்னு சொல்றீங்க. 6 மாசமா ஏன் புகார் கொடுக்கல?
6 மாசமா பார்த்தீங்கன்னா அவர் பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து போடுவார். அது நம்ம வந்து அதுக்குன்னு உண்டான ஒரு இது இருக்குது, அதாவது காரணங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கல. அரசியல் விமர்சனம் எல்லா பக்கம் வரத்தானே செய்யும். அது ஒரு அரசியல் விமர்சனமாக தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம்.
இப்போ நீங்க சொன்ன அவதூறு பரப்புனான்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க.
அதனுடைய எவிடன்ஸ் வச்சுக்கிறீங்களா?
எவிடன்ஸ் எல்லாமே பிரிண்ட் அவுட் எடுத்து மாண்புமிகு காவல்துறை ஆணையாளர்கிட்ட நம்ம கொடுத்துருக்கோங்க.
நீ கையில் ஒரு படம் வச்சுக்கிறீங்களா? அது என்ன படம்?
இது வந்து அவர் பதிவிட்டதுங்க.
இவர்கிட்ட ஒரு படம் இருக்கு இல்லையா?
அவர் வந்து WhatsAppல் பதிவிட்ட இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நம்ம அட்டாச் பண்ணி ஆய்வாளர் அவர்கிட்ட நம்ம கொடுத்துருக்கோங்க.
இப்போ அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
இவங்க மேலே வந்து அதிகபட்சமாக கிரிமினல் நடவடிக்கை எடுத்து இம்ப்ரைஸ்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ப்ரேயருங்க. அது அவங்க காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். காவல்துறை நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் எங்கள் மாவட்ட தலைவர் திரு ரமேஷ்குமார் அறிவுறுத்தின் பேரில் தான் நாங்கள்லாம் வந்திருக்கோம். பல பிரிவுகள் இருக்காங்க, வழக்கறிஞர் டீம் இருக்காங்க, பல அணிகள் பிரிவுகள், மண்டல தலைவர்கள்லாம் இங்கே வந்திருக்காங்க. நான் அடுத்த கட்டமாக மாவட்ட தலைவர் இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போய் சொல்லுவோம். அவர் வந்து வழிகாட்டலின்படி ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, இல்லை போராட்டம் பண்ணுங்க, இல்லை லீகல் ஆக்ஷன் என்ன எடுக்க முடியுமோ அது எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோங்க. சம்மந்தப்பட்ட நபர் மேலே கடுமையான குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் எங்களோட கோரிக்கைங்க. இது வந்து முன்மாதிரியாக எடுத்துட்டு இனிமேல் பாரத பிரதமரையோ ஜனாதிபதி அவர்களையோ கேவலப்படுத்துகிற மாதிரி WhatsApp செய்திகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் முன்னெடுத்து இந்த நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
அது இந்த நபர்
இப்படி இந்த மாதிரி WhatsApp செய்தியோ இந்த டிஜிட்டலில் கொடுக்கறதில்ல, நிறைய பேர் இந்த மாதிரி கொடுக்குறாங்க. இது இவருக்கு மேலே மட்டும்தான் இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க சொல்லி கொடுக்குறீங்களா, இல்லை மற்றவங்க இதே மாதிரி பண்ணுறதுனால?
சார், ஒவ்வொருத்தரும் முன் வந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க புகார் கொடுத்தா கண்டிப்பாக இதை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். ஒவ்வொருத்தருமே வந்து தன்னார்வ முயற்சியில் இதை செய்யணும் அப்படிங்கிறது நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். அங்கங்கே பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க இருக்காங்க, மோடி பிடிச்சவங்க இருக்காங்க, பப்ளிக்கும் இருக்காங்க. பப்ளிக் கூட தானாகவே முன் வந்து இந்த மாதிரி புகார் அளிக்கலாம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன்.
Audio Jungle.